ஆரோக்கிய உணவு. இதில் இன்றைக்கி கருவேப்பிலை துவையல். தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தேங்காய், 2 மிளகாய், புளி, உப்பு. உப்பு, புளி, மிளகா, தேங்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உடலில் உள்ள தேவையற்ற கிருமிகள் நிற்கிறது போக கண்ணுக்கு தேவையான அதிகப்படியான சத்தை கொடுக்குது. இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அப்படியே பச்சையாக சாப்பிட வேண்டியதுதான். மிகுந்த ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு துவையல் இது. இது அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஆரோக்கிய உணவு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துட்டால் இதை மாதிரி வரும். இது வந்து எல்லா விதமான சத்துக்களும் நிறைஞ்சது, நிறைய விட்டமின்ஸ் நிறைஞ்சது. உடல் உறுப்புக்களை வந்து நல்லா உறுதியாக வச்சுக்கும். அது போக நல்லா இளமையாக இருக்கலாம், முடி கருப்பாக இருக்கும், கண் பார்வை நல்லா தெரியும், உடலில் உள்ள நரம்பு மண்டலம் சத்து எல்லாமே உடல் உறுப்புக்கள்லாம் நல்ல உறுதியாகும். மிக அதிகமான விட்டமின்கள் நிறைந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வேணுங்கிறவங்க இது மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம். அதிகப்படியான சத்துக்கள் நிறைஞ்ச உணவு இந்த கருவேப்பிலை சட்னி. இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எந்த விதமான மருந்து மாத்திரையும் தேவையில்லை. நல்லா சொல்லணுன்னா இதுவும் பேசிக்காக ப்ரெஷர் சுகரை முழுசாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடியது. அதை விட அதிகமான சத்து உள்ளது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நிறைய விதமான விட்டமின்ஸ் இருக்குது இதில். கண் பார்வை நல்லா தெரியும், முகம் நல்லா பொலிவாக இருக்கும், இளமையாக இருக்கலாம்.